உனக்கு மாசம் ஆனால் நான் சம்பளம் கொடுப்பேன், எனக்கு எப்போ வேணும்னு நினைக்கிறமோ வேலைக்கு வச்சுப்பேன், எப்போ வேணாம்னு நினைக்கிறமோ வெளில அனுப்பிடுவேன் அப்படின்றான்.
ம்.
இப்போ இது எவ்வளோ மோசமான ஒரு நிலை.
ஆமா.
அப்போ இதையே ஒரு தொழிலாளி பண்ணால் தப்புன்றான். எனக்கு எப்போ இஷ்டம் இருக்குதோ நான் வேலையில் இருப்பேன், எப்போ எனக்கு இஷ்டம் இல்லையோ நான் வேலையை விட்டு போயிடுவேன்றான்.
ஓகே.
இது தப்புன்றான். ஆனால் ஒரு முதலாளித்துவம் என்ன சொல்லுது, எப்போ வேணாலும் நான் வேலைக்கு வச்சுப்பேன், எப்போ வேணாலும் நான் வேலையை விட்டு துரத்துவேன் அப்படின்னு சொன்னால், ஆனால் அது சூப்பர்ன்றான்.
<laughs>
இதுதான் பிரச்சனை. அப்போ சோவியத் ரஷ்யா இருந்த வரைக்கும் சமூக பாதுகாப்பான வேலை இருந்தது.
ஓகே.
முதலாளித்துவம் நவதாராளமய கொள்கை அமுல்படுத்தின உடனே அது என்ன ஆயிடுதுன்னா டைவர்ட் ஆயிடுது.
ஸோ சோவியத் காலத்துல அது வேர்ல்டு ஃபுல்லாவே அதோட பிரதிபலிப்பு இருந்தது இருக்கு.
கட்டாயம். ஏன்னா இப்போ சோவியத் ரஷ்யாவில் ஒரு தொழிலாளர்கள் தலைமையில் புரட்சி நடந்து இந்த மாதிரி சமூக பாதுகாப்பான சூழல் வந்ததுக்கப்புறம் முதலாளித்துவ நாடுகளுக்கு ஒரு நிர்பந்தம் வந்துருச்சு.
ம். ஓகே.
நம்ம கொஞ்சம் கூட இதை பண்ணலன்னா இங்கே இருக்கிற தொழிலாளிலாம் அதை டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்கல்ல.
ஓ!
அப்போ நான் வந்து சோஷியலாகவே வந்து எனக்கு என்ன ஆகி போச்சுன்னா, நான் அதில் கொஞ்சமாச்சும் நான் பண்ணாதான் இந்த தொழிலாளியை நான் வந்து தக்க வைக்க முடியுன்ற ஒரு நிலைமை வந்துருச்சு. இப்போ சோவியத் ரஷ்யா வீழ்ச்சி அடைஞ்ச உடனே முதலாளித்துவம் வந்து என்னென்னா நாங்கள் தான் மேலேன்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து மொத்தமாக தளர்த்தி நவதாராளமய கொள்கையை அமுல்படுத்தினதுக்கு பிறகு நீங்கள் வந்து இங்கே இருக்கிற தொழிலாளர்களை ஒட்ட சுரண்டுறதுக்கான ஏற்பாடை பண்ணுறோம்.
ம். ம். ம்.
எப்போ வேணாலும் நான் வந்து உன்னை ஹையர் பண்ணுவேன், ஹையர் அண்ட் ஃபயர்ன்றான். எப்போ வேணாலும் நான் எடுத்துப்பேன், எப்போ வேணாலும் வெளில அனுப்பிச்சிடுவேன்னு சொல்கிறான். அதே ஒரு தொழிலாளி சொன்னால் கசக்குதே.